அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? இந்திய விமான நிறுவனம் அறிவித்த அதிரடி அறிவிப்பு, விமான சேவைகள் ரத்து, பயணிகள் அவதி. இந்தியா மீது திடீர் தாக்குதல் நடத்திய பாகிஸ்தான் ராணுவம், 13 பொதுமக்கள் பலியான சோகம். மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தின் வீட்டு தொழிலாளர்கள் தொடர்பான தகவல் மற்றும் குவைத்தின் சில அதிரடியான நியூஸும் பார்க்க போகிறோம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். இந்திய ராணுவம் பாகிஸ்தானில் உள்ள முக்கிய 9 இடங்களை குறிவைத்து நேற்று அதிகாலை நடத்திய தாக்குதலில் தீவிரவாதிகள் பலர் கொல்லப்பட்டார்கள். இந்த சம்பவத்திற்கு பதிலடி கொடுப்போம் என பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் ஷபாஸ் ஷரீப் கண்டனம் தெரிவித்த நிலையில் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இதன் காரணமாக இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் பாதுகாப்பு கருதி தீவிர கண்காணிப்பு மற்றும் செக்கிங் நடைபெற்று வந்தது. இப்போ பாகிஸ்தானின் ஜம்மு காஷ்மீரில் பூஞ்ச் மாவட்டத்தில் நடத்திய தாக்குதலில் 13 பேர் பலியானதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்தில் 59 பேர் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருவதாகவும் இந்தியாவின் வெளியுறவு அமைச்சகம் அறிவித்துள்ளது. பஹல்காமில் 26 இந்தியர்கள் கொல்லப்பட்டதற்கு தான் இந்திய ராணுவம் நேற்று பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தியது. பதிலுக்கு பதில் என்றை கணித்துக் கொண்டிருக்கும் வேளையில் இப்போ பாகிஸ்தான் மீண்டும் இந்தியா மீது தாக்குதல் நடத்தி 13 பேர் பலியான சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. பிரச்சனை முடியும்னு பார்த்தா மறுபடியும் ஆரம்பித்திருப்பது கவலை அளிப்பதாக உள்ளது. இதற்கு இந்திய ராணுவம் கட்டாயம் பதிலடி கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதுபோல இண்டிகோ ஏர்லைன்ஸும் மே 10ஆம் தேதி வரை 165 விமான சேவைகளை நிறுத்தியுள்ளதாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதாவது ஸ்ரீநகர், ஜம்மு காஷ்மீர், சண்டிகர், ஜோத்பூர், தரம்ஷாலா, ராஜ்கோட் ஆகிய பல முக்கிய நகரங்களுக்கு தற்போது இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டதாக இண்டிகோ ஏர்லைன்ஸ் தெரிவித்துள்ளது. மற்றபடி Kuwait to Chennai, Chennai to Kuwait, Trichy, Trivandrum, Cochin, Bangalore, Madurai, Coimbatore ஆகிய நகரங்களுக்கு விமான சேவை ரத்து செய்யப்படவில்லை. அதனால தமிழ்நாடு, கேரளா வரும் பயணிகளுக்கு பிரச்சனை கிடையாது. அதனால இந்த மிக முக்கியமான தகவலை கட்டாயமாக உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அதே போல் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்த தகவல், குவைத்தில் நாளுக்கு நாள் வெளிநாட்டவர்கள் ஏதோ ஒரு காரணத்தினால் மரணிக்கும் சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சமீப நாட்களாகவே ஏதோ ஒரு சோகத்தை ஏற்படுத்தும் நியூஸ் அரபு பத்திரிகைகள் வந்துட்டு தான் இருக்கு. நேற்று குவைத்தின் கேத்தான் ஏரியாவில் உள்ள கட்டிடத்தின் மேற்பகுதியில் உள்ள கூரையில் இருந்து 2 வெளிநாட்டு தொழிலாளியின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டன. அவர்கள் இருவரும் நேபாள் நாட்டை சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. பில்டிங்கின் ஹாரிஸிடமிருந்து அவசர உதவி கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கிடைத்ததை தொடர்ந்து காவல்துறை அதிகாரிகள், தடயவியல் துறை மற்றும் துப்புரவு துறை சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து இந்த மரணத்திற்கான காரணம் என்ன என்பதை கண்டறிய தற்போது தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மரணித்தவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அடுத்த தகவல், குவைத்தி வீட்டிலிருந்து 20,000 குவைத் தினார் மதிப்பிலான விலை உயர்ந்த பொருட்களை திருடி சென்ற 2 வீட்டு பணிப்பெண்களுக்கு தற்போது பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி குவைத்தி கணவன் மனைவி வீட்டில் இல்லாத நேரம் பார்த்து அவரின் விலை உயர்ந்த வாட்ச், ஹேண்ட்பேக், ஷூ மற்றும் கணிசமான குவைத் தினார்களை திருடி சென்றுள்ளதாக குவைத்தி பெண் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததை தொடர்ந்து இப்போ 2 வீட்டு பணிப்பெண்கள் மீதும் பயண தடை விதிக்கப்பட்டுள்ளது. இனி இந்த 2 வீட்டு பணிப்பெண்கள் குவைத்தை விட்டு வெளியேறவே முடியாது. 2 நாள் முன்னாடியும் இது போன்ற ஒரு சம்பவம் தொடர்பாக பர்வனா காவல் நிலையத்தில் ஒரு குவைத்தி குடிமகன் புகார் அளித்துள்ளார். அந்த வீட்டு பணிப்பெண்ணிற்கும் பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், குவைத்தில் உள்ள 8000 மாடுகள் கால் மற்றும் வாய்ப்பகுதியில் ஏற்பட்டுள்ள தொற்று காரணமாக பாலின் உற்பத்தி 75% குறைந்துள்ளதாக வேளாண் விவகாரங்களுக்கான பொது ஆணையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ளது. 8000 மாடுகளில் தற்போது 952 மாடுகள் மட்டுமே இந்த தொற்று நோயிலிருந்து குணமடைந்துள்ளதாகவும் பொது ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த மாடுகளுக்கு கால் மற்றும் வாய்ப்பகுதியில் தொற்று ஏற்பட்டுள்ள காரணத்தினால் பாலின் உற்பத்தி 75% குறைந்திருப்பது மிகப்பெரிய இழப்பாக பால் உற்பத்தியில் காணப்படுவதாக வேளாண் விவகாரங்களுக்கான பொது ஆணையம் வெளியிட்ட அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ளது. அடுத்து வாங்க ஃபிளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 10,600 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 28 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait 17,400 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை 42 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 14,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 32 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 14,500 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 45 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 11,700 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 29 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 55 kuwait தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 28 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 274 ரூபாய் 50 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 967 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 33 தினார் 661 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 30 தினார் 867 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.